நாதா குமரா நமவென்றரனார் ஓதாவென ஓதியதெப் பொருள்தான். வேதா முதல் விண்ணவர் சூடு மலர் பாதா குரமின் பதசேகரனே. நமது ஆறுபடை அருள் YouTube சேனல் முருக பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு பார்க்கக்கூடிய திருப்புகழ் வந்து பார்த்தீங்கன்னா நாற்பதாவது திருப்புகழ் பதிவு, நாற்பதாவது பதிவு நம்ம பார்க்க போகிறோம். நம்ம ஆறு படை வீட்டுடைய திருப்புகழில் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா திருச்செந்தூர் திருப்புகழும் பழனி திருப்புகழ் தான் நம்ம பார்க்க போகிறோம். மற்ற திருப்புகழ் எல்லாமே எண்ணிக்கையின் அடிப்படையில் வந்து முற்று பெற்றது. அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி நம்ம பதிவில் வந்து பார்த்தீங்கன்னா முருக பக்தர் பிரேமா சிஸ்டர் அவர்கள் வந்து திருப்புகழ் முத்தை திருப்பாடலும் அவனித நிலை பாடல் திருப்புகழ் பாடலும் வாய்ஸ் நோட்ஸ் அமைச்சிருக்காங்க. அவங்களோட அனுமதியின் பேரில் உங்களுக்கு நான் அதை வந்து போட்டு காட்டுறேன், பார்த்துட்டு வாங்க. நம்ம வந்து இன்றைய திருப்புகழ் பதிவு வந்து பார்க்கலாம்.
முத்தை தரு பத்தித் திருநகை அத்திக் கிரை சத்திச் சரவண முத்திக் கொரு வித்துக் குருபர என ஓதும் முற்கட் பருமற்குச் சுருதியில் முற்பட்டது கற்பித் திருவரும் முப்பத்து முவர்க்கத் தமரரும் அடிபேண பத்து தலை தத்த கணைதொடு ஒற்றை கிரி மத்தை பொருதொரு பட்டப் பகல் வட்டத் திகிரியில் இரவாக பத்தற்கிரை தத்தை கடவிய பச்சை புயல் மெச்சத் தகுபொருள் பட்சத்தொடு ரட்சித் தருவதும் ஒரு நாளே. தித்தித்தைய ஒத்த பரிபுர நித்த பதம் வைத்துப் பைரவி டிக்கொட்கண டிக்கொட்கழுகொடு கழுதாட திக்குப் பரியட்ட பைரவ தூக்குத் தொகு தொக்குத் தொகு தொகு சித்திரப் பவுரிக்குத் திரிகடக என ஓத கொத்துப் பறை கொட்டக் களமிசை குக்கு குகு குக்கு குகு குகு குத்திப் புதை புக்குப் பிடியென முதுகு ஊகை கொற்பொற்றல நட்பொற்ற முனரி வெட்டிப் பலியிட்டுக் குலகிரி குத்துப் பொடவொத்துப் பொரவல பெருமாளே. அவனிதனிலே பிறந்து மதலையெனவே தவழ்ந்து அழகு பெறவே நடந்து இளைஞனாய் அருமழலையே மிகுந்து குதலை மொழியே புகன்று அதிவிதமதாய் வளர்ந்து பதினாறாய் சிவகலைகள் ஆகமங்கள் மிகவும் அறிவோதும் அன்பர் திருவடிகளே நினைந்து துதியாமல் தேவையர்கள் ஆசை மிஞ்சி வெகு கவலையாய் உழன்று திரியுமடியேனை உந்தன் அடி சேராய். மௌன உபதேச சம்பு மதியருகு வேணி தும்பை மணிமுடியின் மீதணிந்த மகதேவ மனமகிழவே அணைந்து ஒரு புறமதாக வந்த மலைமகள் குமார துங்க வடிவேலா. பவனி வரவே யுகந்து மயிலின் மிசையே திகழ்ந்து படியதிரவே நடந்த கழல் வீரா. பரமபதமே செறிந்த முருகனெனவே யுகந்து பழனிமலை மேலமர்ந்த பெருமாளே. பரமபதமே செறிந்த முருகனெனவே யுகந்து பழனிமலை மேலமர்ந்த பெருமாளே. பழனிமலை மேலமர்ந்த பெருமாளே. பழனிமலை மேலமர்ந்த பெருமாளே.
அருமை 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 சிஸ்டர், மிகவுமே சூப்பராக நீங்கள் வந்து பாடியிருக்கீங்க. நமக்கும் வந்து ராகத்துக்கும் நிறையவே தூரம். நமக்கு வந்து பாட்டெல்லாம் உங்களை போல் வந்து எனக்கு பாடவெல்லாம் தெரியாது, அதுதான் உண்மை. நமக்கு வந்து பார்த்திங்கன்னா அதிரடி வாய்ஸ் தான் கடவுள் கொடுத்துருக்காருங்க. உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மிகவுமே மென்மையான குரலில் உங்களோட பக்தி பூர்வமாக பாடும்போது இன்னுமே பாடலுக்கு வந்து சிறப்பு சேர்க்குது. ரொம்பவே அருமையாக பாடியிருக்கீங்க. சிஸ்டர் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து அவங்க ரெக்கார்டிங் அமுச்சு விட்டதே நான் வந்து கால் பண்ணி பேசும்போது கேட்குறேன், நீங்கள் ஏதாச்சும் பாட்டு கிளாஸ் எதுவும் போய் கற்றுக்கிறீங்களா அப்படின்னு கேட்கும் பொழுது அவங்க வந்து இல்லைங்க, நான் வந்து பாடல் வந்து கேட்டுகிட்டே இருப்பேன் அடிக்கடி அப்படின்னாங்க. அந்த ஞானத்தை வந்து நமது ஞானப்பழமான பழனியாண்டவர் நம்ம முருகப்பெருமான் ஐயா தான் கொடுத்துருக்காரு. அது இன்னும் மென்மேலும் சிறப்பு. அதாவது நம்ம முழு மனதார பக்தி பூர்வமாக ஒரு செயலை செய்யும் பொழுது அது இன்னும் மென்மேலும் சிறப்படையுது, அழகு பெறுது அப்படின்னு தான் சொல்லணும். பிரேமா சிஸ்டருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆறுபடை அருள் சேனல் முருகர் பக்தர் எல்லோருமே நாங்கள் வந்து உங்களுக்கு வாழ்த்துக்களை வந்து தெரிவிச்சுக்கிறோம் சிஸ்டர். நீங்கள் இன்னும் மென்மேலும் நிறைய நிறைய திருப்புகழ் வந்து பாடி எங்கள் கூட பகிர்ந்துக்கங்க, நாங்கள் இன்னும் எதிர்பார்க்குறோம். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ பதிவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய முருகர் பக்தர்கள் நீங்களும் திருப்புகழ் பாடணும் அப்படின்னா விருப்பப்படுறீங்க அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வந்து வாய்ஸ் ரெக்கார்டிங் அனுப்புங்க. அடுத்தடுத்து நம்ம பதிவில் வந்து உங்களுடைய திருப்புகளும் வந்து பகிர்ந்து கொள்ளலாம். சரி வாங்க, விநாயகர் துதியை பார்த்துட்டு நம்ம வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். விநாயகர் துதி. நெஞ்ச கனகல்லு நெகிழ்ந்துருக தஞ்சத்தருள் சண்முகனுக்கு இயல் சேர் செஞ்சொற் புனைமாலை சிறந்திடவே பஞ்சக்கர ஆணை பதம் பணிவாம். முதலாவது படைவீடாகிய திருப்பரங்குன்றம் முருகப்பெருமான் ஐயாவிற்கு போற்றி போற்றி போற்றி. இரண்டாவது படைவீடாகிய திருச்செந்தூர் திருப்புகழ் பார்க்கலாம் வாங்க. மனை கனக மைந்தர் தமதழகு பெண்டீர் வலிமை குல நின்ற நிலையூர் பேர் வளரிளமை தஞ்ச முனை புனை வழங்கல் வரிசை தமரென்று வருமாய கனவு நிலை இன்ப மதனை எனதென்றே கருதி விழி இன்ப மடவார்த்தம் களவி மயல் கொண்டு பலவுடல் புணர்ந்து கருவில் விழுகின்றதியல் போதான் நினையு நினதன்பர் பழவினை களைந்து நெடுவரை பிளந்த கதிர்வேலா நிலமுதல் விலங்கு நலமருவு செந்தில் நிலை பெற இருந்த முருகோனே. புனை மலர் புனைந்த புனமர மடந்தை புலக இரு கொங்கை புனர் மார்பா பொருதுடனெதிர்ந்த நிருதர் மகுடங்கள் பொடிபட நடந்த பெருமாளே. அடுத்ததாக மூன்றாவது படைவீடாகிய பழனி திருப்புகழ் பார்க்கலாம் வாங்க. கொந்து தருகுழல் இருளோ புயலோ விந்தை தருநுதல் சிலையோ பிறையோ கொஞ்சி பயில் மொழி அமுதோ கனியோ விழிவேலோ கொங்கை குடமிரு கரியோ கிரியோ வஞ்சி கொடியிடை துடியோ பிடியோ கொங்கு துயரல் குளறவோ ரதமோ எனுமாதர் திந்தி திமிதிமி திமிதா திமிதோ தந்தி திரிகிட கிடதா எனவே சிந்தி படிப்பயில் நடமாடிய பாவிகள் பாலே. சிந்தை தயவுகள் புரிவேனுனையே வந்தித்தருள் தருமிரு சேவடியே சிந்தித்திடமிகு மறையாகிய சீரருள்வாயே. வெந்திப்புடன் வரும் அவுணேசனையே துண்டித்திடுமொரு கதிர்வேலுடையாய் வென்றி கொருமலை என வாழ்மலையே தவ வாழ்வே. விஞ்சை குடையவர் தொழவே வருவாய் கஞ்ச தயனுடனமரேசனுமே விந்தை பணிவிடை புரி போதவர் மேல் அருள் கூர்வாய். தொந்தி கணபதி மகிழ் சோதரனே செங்கட்கருமுகில் மருகா குகனே சொந்த குரமகள் கனவா திரள் சேர்கதிர்காமா சொம்பிற் பலவள முதிர் சோலைகள் சூழ் இஞ்சி திருமதில் புடை சூழ் அருள் சேர் துங்க பழனியில் முருகாயிமையோர் பெருமாளே. நான்காவது படைவீடாகிய சுவாமிமலை முருகப்பெருமான் ஐயாவிற்கு போற்றி போற்றி போற்றி. ஐந்தாவது படைவீடாகிய திருத்தணி முருகப்பெருமான் ஐயாவிற்கு போற்றி போற்றி போற்றி. ஆறாவது படைவீடாகிய பழமுதிர்ச்சோலை முருகப்பெருமான் ஐயாவிற்கு போற்றி போற்றி போற்றி. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நான் உங்கள் பழனியம்மாள் சின்ராஸ். நன்றி, வணக்கம்.